முழிச்சிருக்காக்கா? முழிச்சிருக்கா? உட்காந்துருக்கா, படுத்திருக்கா? காசு கொடுக்க, காசு கொடுக்கல அப்படி மூஞ்சி தூக்கிக்கிறோங்க்கா. அது எங்கிட்ட கடனை வாங்கி கூட நம்ம வட்டிக்கு வாங்கி கூட கொடுத்துட்றது காசை.
இந்த வீட்டுக்குள்ள லெட்டின் இருக்கா?
ஆ, இருக்கு.
2100 ரூபாயா?
ம்.
அந்த இன்னொரு அண்ணன் 2000 ரூபா.
500 ரூவா எத்தனை மிட்டாங்க வீட்டுக்கு? மழை வந்தால் பூரா ஒழுகும். உள்ள பூரா டாப் டாப்பாக இடிஞ்சு விழுந்துது. நான் தான் 200 ரூவா ஏற்றிக்கங்கன்ட்டு 100 ரூவா தண்ணி காசு.
அதுக்கு 200 ரூவா, 1200 ரூவா.
200 ரூவா வாடகை.
பாத்ரூம்
பாத்ரூம் போயிட்டு.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். எப்படி
கருப்பு கலர் நைட்டி
ஆ?
என்னதும்மா பட்டன் வச்சு?
என்னது நைட்டி தான்.
இது எவ்வளோ அதெல்லாம்?
280.
இதா?
பாப்பா பாப்பா நொறுக்கி விட்றாத சாமி. ஆ.
சிப்பு இருக்கே.
ஜிப்பு இருக்கு, ஜிப்பு.
அம்மா கருப்பு எங்கண்ணே?
இல்லை, இது கருப்பா ப்ளூவா?
பச்சை கலர் எங்க எடுங்க.
Blue colour.
பாப்பா பாப்பா அமுக்காதங்கா.
ஆமா
இது
நொறுங்குனே தானே
அது
இது பச்சை.
கருப்பே இல்லை.
தட்டி விட்டாத சாமி.
வயசம்மா.
வாங்கி சோப்பு.
எது? சோப்பு வேணா ஒன்று வேணா, இருக்கிற சோப்பு வச்சுக்கோ.
அந்த சோப்புமா, அந்த சோப்பு.
அம்மா இது வேற மாடல் எப்படிம்மா இது? முன்னாடி மட்டுமா?
பிளைனு. ஆ, முன்னாடி மட்டும்தேன்,
முன்னாடி. ஆ
முன்னாடி மட்டும்தேன்.
சரி கம்மி பண்ணி தாங்க, 100 ரூவா தரேன் நான் உங்களுக்கு.
ஆமாம், 300 ரூவான்னு 20 ரூபாய் கம்மி பண்ணிட்டே சொல்லியிருக்கேன்.
கம்மி பண்ணி தாங்க.
10 ரூபாய் கூட கம்மி பண்ணிட்டேன்.
சரி மட்டும் எடுத்து மீனா கடை தைக்க கொடுங்க.
ம், 10 ரூபாய் கூட.
என்ன கசாப்பு கலர் கூட
கேப் கலரா?
நல்லா இருக்கு கசாப்பு கலரு.
அது வேணாம்.
நீ வாங்க.
ஆமா, நான் எடுத்து 60 ரூபா.
நல்லா சூப்பரா பப்பாளி.
ஐயோ அப்பா
இந்த கலரா?
காசு தரேன்.
சிவன் பக்கம் 10 ரூபா விடு.
ஏ அம்மா வாங்கி வைங்க.
இது சோப்பு போடக்கூடாது, சோப்பு இல்லை.
இந்தாங்கம்மா. ராஜி எடுத்து கொடுத்துச்சுன்னு சொல்லுங்க. அந்த இருந்தது என்ன?
ஆ, முக்க இங்கே கூப்பிடு, பாப்பா கூப்பிப்பாங்கிட்டு.
அது நொறுங்குனா வாங்கிட்டு போய் அது ரத்தம்.
வீடியோ காலா
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, யூடியூப்ல லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
நீங்க பண்றீங்களா?
யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன்ல. இது வந்து பிராக் மாடலு.
பிராக் வேணாம். ஏ வையுள்ள தப்புன்னு அடிச்சு நட.
ஏ வைவாப்பா இந்தா.
அது வேணாம் சார். இந்த அதை மட்டும் எடுத்து தைக்க கொடுங்க.
270, 370 ரூபா தரணும்.
ஏ வா.
வாங்க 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 வாங்க. வணக்கம் பிள்ளைகளா, வணக்கம் மக்கள். ஆ,
அது கீழே வந்தாலும் பூரா.
தொட்டோன்னே நொறுக்குது பூரா, கொட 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 கொடன்னு. என்ன செய்ய? வாங்க மக்களே வாங்க.
சுவாய நம. அப்பா என்னப்பா என்ன
கடவுள் ஒரு கூட எடுத்து அடிங்க.
என்னக்கா வரட்டும், அந்த பிள்ளை மீனா வரட்டும்.
எடுத்து அடிங்க ஒரு கூட.
சமுதாயம் தற்கு இருக்குதுமா போடுறா. எந்த ஊர்லேருந்து போடுறாங்க என்னன்னு ஒன்றும் புரியலை.
பாலா பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
ஆ
பாலா பண்ணிக்கிட்டே இருக்காங்களா?
ஃபாலோ பண்ணுறாங்க, ஃபாலோ பண்ணுறாங்க.
இது எதுக்கு தூக்கிட்டே தெரியுது கையில்?
இதுவா குளிக்க தண்ணி வச்சு கொண்டு வந்து கொடுக்கணும். அம்மா பொருள் இருக்க குளிச்சாச்சு இல்லை, கொடுக்கணும்ல.
சரி இந்தா உள்ள இப்படி வச்சுட்டு போ.
தேய்ச்சி வச்சது இது பையில் வச்சு கண்ணாடி பை.
உள்ளே வை. சரி உள்ளே கொண்டு வை பார்ப்போம்.
அப்புறம் இந்த நான் வந்து வச்சுருக்கேன் கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வாளி பிளாஸ்டிக் வாளியில் போட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த வாளியே பகுதி வந்து வச்சு
அடக்கடவுளே.
தண்ணி காஞ்சி தீ பிடிச்சி அந்த வாளியே இவ்வளோ தூரம் கொண்டு வச்சு
கீழே வைமா, எடுத்து வச்சுக்கிறேன். இங்கே பூக்கார கூட வேணாம். சாமிக்கு பூ வாங்கலை,
பூக்கார
காணாம். நேற்று கூட வாங்கியிருந்து கட்டி.
வாங்கிடுச்சா காசு?
யாரு இன்னும் இல்லை, எந்திரிக்கட்டும்.
பார்த்துருச்சு.
எங்கே படுத்துருக்கு? கீழே உட்காரு.
பேனா கிடக்குது.
இல்லை, கேர்ப்புல குத்த தேய்ச்சிக்கே
என்ன வைக்கலையா? ரப்பர் வச்சிருக்கியா?
வேணாம், சும்மா போட்டு விட்டு குத்து விடு. அது அசிங்கமாக இந்த இது மாதிரி இருக்கு.
அதே முடி வடங்கி வரும். அசிங்கமாக இருக்குது.
இப்படி எடுத்து இந்த பின்னாடி ஒரே
அது உச்சிக்குடி மேலே கலருப்பா.
ஒரே
ஆ வச்சுக்கிறேன்.
முறுக்கு கொடுங்க.
எத்தனைப்பா?
20 ரூபாய்க்கு.
சரி சரி, இல்லை சரி ஓகே.
இப்படி வச்சிருந்தேன்னா எப்படி எடுக்க முடியும்?
ஆமாம்.
இந்தா சிறுசு நைட் பியூர் காட்டன்ப்பா.
எவ்வளோக்கா நைட்டி?
இந்தா.
எனக்கு கூட.
வாழைப்பழம் பிஸ்கட் வர.
வச்சுருக்காரா?
இல்லைம்மா, சில்லறை எங்கே நான் வச்சுருக்கேன்?
வச்சுக்கிட்டு
சில்லறை 20 ரூபா இல்லையாப்பா?
20
இல்லைங்க.
கடைக்கு நான் 100 ரூபா வச்சுட்டு காணிக்க காசு இருக்கணும்.
எடுத்து கொடுப்போம்.
என்ன கலரு? மைட் கலரா?
இது போட்டு வெயிலட் இது வந்து காட்டன் முழுக்க,
இந்த மாதிரி
இது காட்டன்
துணி நல்லா
நல்லா இருக்குல்ல?
இதில் டபுள் எக்ஸ்எல் இல்லைங்களா?
இல்லை
டபுள் எக்ஸ்எல் அந்த கலரில் இருக்கு.
சரி
சைஸ் எக்ஸ்எல்.
இருக்குதா? பெருசு இருக்கா?
இந்த இது டபுள் எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல்.
பெருசு இருக்கு. தொந்தி மக இதை காட்டில் முடி துந்தி வந்து பளிங்கன்னு வச்ச ஒரு சத்து போனார்ல அந்த பிள்ளை உடனே காட்டில் சத்து வாங்கி போட்டுச்சா நல்லா இருந்துச்சு. ரெண்டு
எனக்கு அந்த அந்த
காசு கொடுத்துருச்சுல தொந்தி ஒன்று இந்தா இருக்கு, இந்தா எனக்கு என்ன தெரியும்.
யார் இங்கேருந்து 10 ரூபா எடுத்தியா? அது நைட்டி காசு வையி.
அந்த பிள்ளை கொடுத்துருச்சா?
முறுக்கெல்லாம் விற்கல. நைட்டி முதல் முதல்ல எடுத்துட்டு 10 ரூபா வீட்டில் 8 ரூபா 10 ரூபா கொடுத்துட்டு இந்தா.
சரி, சாயங்காலம்.
சரி, செல்லத்தாய் மருமக வீட்டில் 8 வரேன்ட்டு வச்சு போச்சு. போன 10 ரூபாயாவது கொடு அப்படின்னு 10 ரூபா கொடுத்துச்சு.
நான் என்ன வாங்குச்சு?
நைட்டி எடுத்து வச்சிருக்கு.
காசு வாங்கிட்டு கொடு. பழசு பழசு யார் தரணும்னா?
அதெல்லாம் காசு கரெக்டாக கொடுத்துரும். பழசு பழசு 100 ரூபா தான் தரணும்.
ம்
900 ரூபாய்க்கு 800 ரூபா கொடுத்துருச்சு.
முட்டாசு காய் கொடுக்கவே மாட்டேங்கிறா, தர மாட்டாளா இன்னைக்கு?
முட்டாசு காய் வரட்டும். ஏன்?
முட்டாசு யாரு?
போடலை அப்படின்ட்டேன்.
இந்த வடை கொண்டு வரவா?
ஆ,
நான் ஒரு வாரத்துக்கு போட மாட்டேன்.
ஒரு வாரத்துக்கு
போடலை, புண்ணாக இருக்கு. என்னோட முன்னாடி முடிச்சுட்டு அவளுக்கு அந்த புண்ணாக இருக்கும்.
இந்த கேட்ப குத்தினால அவந்துக்கிட்டே வரும். நிமிரு நிமிரு.
பாக்கியா கூப்பிட சொன்னல வருமானம்.
இங்கே எங்கே விட்டுற?
ம் ம்
இப்படி திரும்ப நல்லா திரும்ப.
அதான் கொடுத்தாங்க இப்போ.
வளருமா வளருமா?
காளியம்மா இன்னும் மறுபடியும் போகிறாங்க.
யாருக்கு?
நம்மளுக்கு காளியம்மா மருமக.
ஆ சொல்லு.
எங்களுக்கு எதுக்கு கொடுக்க? நாங்கள் யார் வச்சு அவளே வச்சு வச்சுக்கிடுவா. கொடுக்குறாங்க. நாய் தூக்கி
ஊசி வர்றது ஒரு வச்சுக்கிட்டு
காட்ட வைக்கிறது.
ஓமகளா? ஓமக தானத பிறப்பு. ஆளை பேசி கொஞ்சம் மயங்கிட்டாங்கனால இது பண்ணுவா.
ஆ
கடைசியில் நம்மளத்தையும் பேசுவா.
என்ன வசதி தெரியுமா?
போ.
நேற்று வந்தாங்களா?
ஆ
வந்தாங்களா? முடியிருக்கு யாரோ ஆள் கொடுத்துட்டாங்க.
ஆ
இப்போ பேசுனாங்க.
ஆ ஆ
வந்தாங்க மேடம், வந்து விசாரிச்சதுக்கு அவங்களுக்கு ஆள் இருக்கு அப்படின்ட்டாங்க.
ஆ ஆ ஆ.
அவங்க வந்தவங்க எனக்கு ஆம்பளை பிள்ளை இருக்கா. ஏ எப்படி நானே இருக்கிற மறுமைட்டு நிற்க அன்னைக்கெல்லாம் கேட்ட கல்வியெல்லாம் செத்து போனேன். ஒழுக்கமாக இருந்தா வீட்டை விட்டு வெளியே இருந்தேன் அடிச்சு. அப்படின்னாலும் ஒருத்தர் நம்ம இருக்கா ஒழுக்கமாக இருக்காங்க இருக்காங்க. இதுல எல்லாம் என்ன கெடுக்கிறாங்க? மழையிருந்து வாங்க.
அதை யாருனாலும் சொல்லி வச்சுருப்பாங்க.
இந்த கொடைக்கார இந்த வேலை வேறு பின்னால் அது மாதிரி அந்த வீடு கட்டியிருக்கா, கடை வச்சுருக்கான்.
ம்.
எனக்கு எந்த நாதியும் இல்லை. ரேஷன் கார்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வேலை செஞ்ச அப்படி கஞ்சி அது நைட்டு சாப்பிட்டு காலையில் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் அங்கே வந்தாங்களாம், சொல்லி விட்டாங்களாம். எப்படி இப்போ பேசுகிறாங்க ஃபோனில்.
வெளியே விசாரிக்கிறது தெரியாது, அதை வச்சு தான் போவாங்க.
அவ்வளோ மட்டும் அவ்வளோ மட்டும் புருஷனை வச்சுக்கிட்டு காசு வாங்கலாம்.
ஆ எனக்கு யார் இருக்கா சொல்லு.
சரி. அதுக்காண்டி இருக்கும்.
ஏம்மா அப்படி கெடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து முடியுமா? ஒரு குடும்பத்தை கெடுத்து இப்படி செய்கிறா அவர் இல்லாத இது ஒன்றும் சொல்லி சொல்கிறா அவர். அவருக்கு வந்து விடியும்.
என்னப்பா யாரு லைவ்ல இருக்கீங்க? பேரு தெரியலையே.
நல்லது நினைச்சா கடவுள் நல்ல வழி விடியா. ஒன்னே நான் கெடுக்கணும்னு நினைச்சா தன்னால் என்னைய கெடுத்துருவான்.
ஆமாம்.
ஃபோன் போட்டு கேட்டதுக்கு இப்படி சொல்கிறாங்க, மேடம் ஆள் இருக்காங்களா மேடம் உங்களுக்கு பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல வசதி. நான் ஒரு ஒன்றும் இல்லை. இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. நீ ஆம்பளை பிள்ளை இருந்து குத்து பத்துக்கிட்டு இருக்க, நீ எழுதி பண்ணலாம்.
ஆம்பளை
சரி பார்ப்போம். தாயா நான் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை போகிறேன்.
ம்.
போம்மா.
ம். போயிட்டு
அது போய் காமிச்சு சொல்லிட்டு அவர் சொல்லுங்க நல்லது எழுதணும் காசு இருக்கு.
அதான்.
ஒத்தையடி பாதையில ஒத்தையா.
ஒரு கிலோ வாங்கி வச்சுக்க. ஏய் ஒரு கிலோ ஒரு கிலோ புளி இல்லை கொண்டு வந்து கொடுத்தா கொடுத்து காசு வாங்கிட்டு இல்லை.
என்னது? எங்க இருக்கு? ம். வெறும் சொங்கு மாமே.
கொண்டு வந்து கொடுத்து வாங்கிட்டு வா,
நானும் சங்கடப்பட்டு வாங்கலை வேணாம்ட்டு.
வாங்கிட்டு வா, கொடுத்து காசு வாங்குவோம். சொங்க போய் வாங்கி என்ன செய்ய?
என்னது?
புளி ராக்குடி மாவட்டம்.
அதுக்கு ஒரு கணக்கு வேணாமாக்கா?
ஆ காசுன்னே ஆணு விருந்துடுறாங்க.
ம்.
எதுக்கு?
சரி, இந்த மாவை வச்சு பார்த்து வர இதே அடுத்த ஆள் வந்து அப்படி வாங்குமா? அவங்க கொடுத்தா அவங்களுக்கு பேர் அது.
ஆ நீ ஓ மேலே தப்பு கொண்டு வாங்கிட்டு வந்துருக்கணும்.
நான் வாங்க மாட்டாங்கன்னு நினச்சி விட்டேன்.
அதை கொடுத்துடணும். காசு தானே கொடுக்குறோம், சும்மா வாங்குறான்.
இதை பாரு. எங்க அப்ப ஜம்பு பாரு.
ஒரு கிலோ
இல்ல, இதை கூட ஜெம்மா கொடுத்துருமா? அவங்க கொடுத்துரும்.
வாங்கிட்டு வந்து கொடு, வேணான்றே
ஐயோ, அப்படியே கிழுது.
அதை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
நல்லா நல்லா இருக்குல்ல, சுங்கா இருக்கா?
கொடுப்போம்.
அது சொல்லு, அது புளி நல்லா இருக்கு.
எவ்வளோ ஒரு கிலோ?
ஆ,
தட்டுறோம்.
கிழிஞ்ச பார்க்காம வச்சுருச்சு.
எங்கே வரு? இந்த என்னதில் விட ஒரு சேலை எடுத்து கட்டிட்டு போ.
வெண்டிக்காய் வெண்டிக்காய்.
பச்சைச்சாலை போ.
சரி வை.
எவ்வளோ ஆகா?
ஒரு கிலோ நல்லா இருக்காயா?
முச்சத்தில் ஒரு துண்டு
ஒரு தட்டை ஓட்ட
வாங்கி.
நாளைக்கு
ம், நாளைக்கா? நாளைக்கு 2 நாளைக்கு நாளை கழிச்சு வருவேன்.
சரி, ஞாயிற்றுக்கிழமை.
வாங்கி வைக்கட்டும்.
ஆ ஆ, நாலு யாச்சே.
என்ன கோதுமை இருக்கா? தாத்தாக்கிட்ட
10 கிலோ.
ஆ, 10 கிலோவா?
10 பிடி.
10 முடியா?
இந்த மக்காச்சோளம் இருக்குங்க.
இந்த நீ மீனா வச்சுக்கோங்க.
10 கிலோ. ஆ
நீ அது ஒரு கட்சி வச்சுக்கோங்க. இல்லை, கார்த்திக் கொஞ்சம் கொடுத்துட்டு அது கொஞ்சம் வச்சுக்கோங்க.
கொஞ்சம் ரெண்டு கூட வச்சுட்டு போ.
பொரிச்சுக்கலாம், பொரிச்சுக்கலாம்.
அது நீ கொஞ்சம்
ஏ காற்று கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு போ.
சொல்லி கொடுத்துருச்சு.
இதான் மீனா அவங்க வீட்டுக்கிட்ட உட்காந்துருக்கேன்னா
ஒரு கொடுக்கல செய்யலம்பா. அது
ஒரு பையன் கொடுத்தா கொஞ்சம் தரேன்.
எல்லாம் இந்த ரெண்டு கரும்பு
சும்மா அங்கே போடு.
இந்த பையடு கேள் பையடு.
வச்சுட்டு உட்காந்து.
எதுக்கு அங்கே போயிட்டு ரெண்டு பேர் அங்கே
இது ஒரு தோட்டத்து காய்,
ம்
வச்சு
இது ஒரு தோட்டத்து காய், அது ஒரு தோட்டத்து காய்.
ஆ சரி.
அது இன்னைக்கு போனது ஐயே, இது முந்தா நாள் போனது.
இதை ஓடு.
சரிப்பா.
என்ன ஒரு பிரச்சனை இல்லை. போயிரு என்ன
இதை கூட நீ வச்சுக்க, அதை கூட அவளுக்கு எடுத்து கொடுத்துரு.
ஆமாம்,
அவன் போவாங்க, பிரச்சனை வரும், கொடுக்க
ஆ?
மடியில் போடு, கீழே போடு, மடியில் போடு, கீழே போடு.
மாட்டாங்க. சரி, அந்த விரல் கொடுக்கல. ஆமாம், வரிசையாக தெரியுதா? தேவையா? இந்த கொடுத்தா வச்சுக்கிட்டு போதும், அவங்களுக்கு
அவளுக்கு அளவா போகும்ல. ம் ம்.
இங்கே இப்போ கூட்டம், பெருங்கூட்டம்
இங்கே அங்கே இருக்கு.
ம் போதும்.
பொரிக்கிறதுக்கு போதும்.
ஆ, இதை கூட நீ நல்லா காய் கூட. ஆ, இல்லை, இது பெரிய காயா கொஞ்சம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இந்த கை சிந்து காய்,
இருக்கட்டும் இருக்கட்டும். அவள் பிள்ளைக்காரி வச்சுட்டு போகிறா. அது பிஞ்சுக்காயை நாங்கள் வச்சுக்கிறோம்.
அது பிஞ்சு காய்.
ம் பிஞ்சுக்காயை நாங்கள் வச்சுக்கிறோம்.
இது உங்கள் மகளா?
அவனுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டேன். என்ன
ஆ.
ஏம்மா, இது உங்கள் மகளா?
என்ன? ஆமாம், சக்கரை வெட்டி கருவாயன்னு கேட்டல அவங்க அம்மா
இது என்ன சக்கரை வச்சு? ம் சரி.
சிவா வாரால கொடைக்கானலுக்கு நேற்று வரால அவள் அந்த கருவாச்சி வெட்டி ரெண்டு வருஷம் வராங்க.
ம். இவங்க தான் மீன் கொண்டு வைக்கிறாங்க.
ஆமாம், அது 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 ஊசி கல்யாணம்
நாலு கொண்டு வைக்கிறாங்க. 3 பேர் இங்கே இருக்காங்க.
இதுதான்.
இந்த நாலு ஒட்டையை வச்சுருக்கு, நாலு ஆம்பளை பிள்ளை. எங்கள் வீட்டு கஷ்டம். சிங்கக்குட்டிம்பாரு அவர். எதுக்கெடுத்தாலும் நாலு சிங்கக்குட்டி வச்சுருக்கேன், நாலு சிங்கக்குட்டி. அதே எங்கள் சிங்கக்குட்டி போச்சு.
இருக்கட்டும்மா, ஆம்பளை பிள்ளை பத்தா பத்தாம
அதை வச்சு
குத்துப்பட்டாதான் மிச்சம்.
அங்கனே எழுதுறாங்க, அங்கனே எழுதுறாங்க.
காசு 200 300 ரூபா.
50 ரூபா தான், 100 ரூபா.
எதுக்கு எழுதுறதுக்கா? 100 ரூபா போதும்.
இல்லைம்மா.
முதல்ல பணம் வாங்குனீங்களா?
இல்லைம்மா, எதுவுமே இல்லைம்மா. ரேஷன் கார்டு ஊர் மூணாவது வாரக்காரங்க வந்துட்டேம்மா.
ஏன் எங்கிட்டு வேலைக்கு வியாபாரம்?
போய் இப்போ இது பண்ணி போகுது அம்பிட்டு பார்த்து கலெக்டர் பார்த்து இங்கே வந்து கலெக்டர் தட்டி கொடுக்குறாரு சொல்கிறேன். எனக்கு யாரும் இல்லைங்க, ரேஷன் இல்லை, சரி முதிய ரூபாயும் இல்லை, எச்சோலும் இல்லை அப்படின்னு. அது வரும் தட்டி கொடுத்து வந்தாலும் கொஞ்சம் வயசு பயிர் கடைசியில் போய் என்ன செய்யும்?
ஆதார் கார்டு இருக்குதா?
தட்டி கொடுத்தாருல, அதே வந்து விசாரிச்சிருக்காங்க, அதே ஆள் இருக்குன்ட்டு இருக்காங்க.
ஆதார் கார்டு
ஆ ஆ அந்த விசாரிச்சு
கலெக்டர் தட்டி கொடுத்தாரு, வந்து கலெக்டர் தட்டி கொடுத்தாரு, வந்து விசாரிச்சிருக்காங்க. உங்க இந்த அம்மாவுக்கு ஆள் இருக்குன்ட்டு இருக்காங்க.
இருக்குன்னு சொல்லவும் போயிட்டாங்க.
இப்படியெல்லாம் கெடுத்துருக்காங்க.
அதை
பொட்டை முண்டை எடுத்தாலும் ஆம்பளை பையன் எடுத்தாலும் ஆம்பளை எடுத்து போட்ட பொட்டை முண்டை.
யாரும்
அங்கே நம்ம ஆள் அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்கம்மா.
பொம்பளை தான் சொல்லிட்டு, ஆமாம், பொம்பளை தான் சொல்லுவோம்.
பொம்பளை நம்ம ஆள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஆம்பளை பையன் தெரியும் அவங்களுக்கு. சாமி கும்பிட்டு செவ்வாய்க்கிழமை
ஏன்?
இதாக இருக்கும் அவங்களுக்கு மீட்டிங் இது இருக்கும்.
திங்கக்கிழமை மனு தாக்கல் பண்ணுறது.
ஆ ஆ என்ன, திங்கக்கிழமை தான் போகணும்.
என்னம்மா அவ அப்படி சொல்கிறா?
திங்கக்கிழமை மனு தாக்கல் பண்ணுறது.
இவ சொல்கிறா.
செவ்வாய்க்கிழமையெல்லாம் ஒன்றும் இல்லை.
செவ்வாய்க்கிழமை போய் பண்ண முடியாது.
ஆ ஆ திங்கக்கிழமை தான் போய் கலெக்டர் அன்னைக்கு தான் வருவாங்க.
சரி சரி, இவ்வளோ சத்தத்தா நல்ல புளி. ம் புளி இப்படி தொண்டா கொடுத்துட்டாங்க. காசை 100 ரூபா ஒரு தொங்க கொடுத்துட்டா.
எவ்வளோ ஒரு கிலோ?
நானும் பார்த்தேன். தொண்டா தான் கொடுத்துரு இந்தாப்பா புளி வாங்கிட்டாங்க. பூரா ஜொம்புன்னு வலிக்கிறாங்க.
ம்.
நல்லா காசு கொடுத்துட்டேன். அப்படியே கொண்டு வந்திருந்தா கூட பைக்கில் கூட கொடுத்துட்டா கொண்டு வந்து அப்படியே கொடுத்துருப்பில்ல. இவங்க செய்கிற அநியாயம். உடனே காசு கொடுத்துருப்பில்ல.